ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம சென்னை மெரினா கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம், எதுக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சென்னை மெரினா கடற்கரை வந்து ப்ளூ பீச்சாக மாற்றிட்டு உலக அளவில் இருக்கிற எந்த அளவுக்கு பீச்சஸ் எல்லாம் இருக்கோ அதே தரத்தில் நம்ம சென்னையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த மெரினா பீச்சில் அண்ணா சதுக்கம், எம்ஜிஆர் சதுக்கம், ஜெயலலிதா சதுக்கம், கலைஞர் சதுக்கம் எல்லாம் இருக்குது. மக்கள் திரளாக இங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறவங்கள மத்தியில் இந்த மாதிரி ப்ளூ பீச்சை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறது வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இயற்கையிலேயே வந்துட்டு உலகத்திலேயே இரண்டாவது அழகிய கடற்கரை வந்து நம்ம மெரினா கடற்கரை தான். அந்த மெரினா கடற்கரையை ப்ளூ பீச்சாக மாற்றுறதுக்கு என்னெல்லாம் வந்துட்டு தேவை இருக்கோ, இதெல்லாம் இருந்தால் தான் ப்ளூ பீச்சாக மாறுன்றதுக்காக அங்கே அரசாங்கம் எடுத்தது தான். பார்க்குறது நம்ம வந்து பார்க்குறது உழைப்பாளர் சிலை. இது ஒரு பெரிய லேண்ட்மார்க் அண்ட் மெனுமெண்ட், உழைப்பாளர்களுக்காக வந்து வைத்த சிலை. எங்கேயாச்சும் மனிதர்கள் எல்லாம் மிஸ் ஆகிட்டா எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் உழைப்பாளர் சிலை பக்கத்தில் இருக்கேன், அங்கே நின்றுட்டு இருக்கேன், வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லேண்ட்மார்க்கு. அதை தாண்டி நீங்கள் வந்துட்டு இருந்தீங்கன்னா சென்னையில் மரீனா நீச்சல் குளம் இருக்குது. சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உண்டான நீச்சல் குளம். ரொம்ப காலமாக இது இருந்துகிட்டே இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதை நம்ம கடந்து வந்த உடனே லெஃப்டில் ஒரு லேன் போகும். அங்கே தான் வந்து ப்ளூ பீச் ஆரம்பம் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. மக்கள் அலை கடல் என திரண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. 3 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த ப்ளூ பீச் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ப்ளூ பீச்சை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டில், லெஃப்டில் வந்துட்டு பாதசாரிகள் போகிறதுக்காகவும் ரைட்டில் வந்து டாய்லெட் எல்லாம் வசதிகள் வந்து இது பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்துட்டு பிரமிக்கத்தக்க வகையில் பேம்புவால் மூங்கிலால் செய்யப்பட்ட ஒரு ஹட் மாதிரி செஞ்சுருக்காங்க. இதுதான் பிரம்மாண்டமான வளைவு. இந்த மூங்கில் கேனை வச்சு எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த ரைட்டில் சைடில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ், ஜென்ட்ஸ் அண்ட் டிசபிள் பீப்புளுக்காக டாய்லெட் வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹால் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. அதை விட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மணல்லையே செல்லக்கூடிய சக்கர நாற்காலிகள்.
இது மணல்ல கூட போகுங்களா?
இது வந்து திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை 3 மணி நேரமும், சனி ஞாயிறு விழா காலங்களில் 1.5 மணி நேரமும் கொடுப்பாங்க. இதுக்கு தேவையானது உங்களோட ஃபோன் நம்பர், ஆதார் நம்பர் கொடுத்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் நீங்கள் கொண்டு போகலாம். வாங்க, இப்போ நம்ம ப்ளூ பீச்சுக்குள்ளே என்டர் ஆகலாம். இந்த வளைவு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. மூங்கிலால் செய்யப்பட்ட வளைவு ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எங்கேயோ நம்ம ஈரான் ஈராக்குள்ளே போயிட்ட மாதிரி இருக்குது. பசுமையான சோலைக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னா இந்த ரைட் சைடில் சைடில் வந்து கியூவாக நின்று ஃபார்ம் பண்ணி அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ மெனக்கெடுதல் பட்டு இருக்கிற மத்தியில் மக்களாகிய நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு பாடுபடணும். அப்போ தான் நம்மளோட நாடு நம்ம செழிப்பாக இருக்கும். வர மக்கள், வெளிநாட்டு மக்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏன் நம்ம லோக்கல் பாடியில் இருக்கிறவங்களே ரொம்ப சத்தமாக இருப்பாங்க. இப்போ வந்துட்டு ஒரு பாலைவனத்தில் ஒரு சோலை பாருங்கள். இந்த மணல் பீச்சுக்குள்ளார மரங்கள்லாம் நட்டு இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சவுதி அரேபியாவில் இருக்கிறோமா, ஈரான் ஈராக்கில் இருக்கிறோமான்ற ஒரு ஃபீலிங்ஸை வந்து நம்மளுக்கு கொடுக்கறது. அந்த அளவுக்கு வந்து மெய் மறந்து என்ஜாய் பண்ணி அங்கங்கே செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிற மக்கள் வெள்ளம் வந்துட்டு என்னன்னு சொல்கிறது, வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு குதூகலம் கொண்டாட்டமாக இருக்குது. நீங்கள் எப்போ இந்த ப்ளூ பீச்சுக்கு வர போகிறீங்க? ப்ளூ பீச்சில் நிறைய நிறைய தேவையான ஐட்டங்களை வந்துட்டு அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மியாமி பீச் மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு கண்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்காக வந்துட்டு நிறைய விளையாட்டு இது வந்திருக்கு. கண் கொள்ளா காட்சி தான் போங்க. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம். எல்லா இடத்துலையும் நிழற்குடைகள், கலர் கலர் கலரான குடைகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் இருக்குது. தூய்மை பணியாளர்களும் காவலர்களும் அப்பப்போ ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருக்கிறாங்க. டிசிப்ளினாக இருக்கணும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். ப்ளஸ் வந்து எந்த விதமான அசம்பாவிதமும் ஆகக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த blue beach. Blue beach, blue beach ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நம்ம சென்னையில் இந்த மாதிரி ஒரு ப்ளூ பீச்சு பார்க்குறது வந்து அதிசயம். இங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னதை விட நீங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, வேந்தர்கள் ராஜாக்கள் அமரக்கூடிய சிம்மாசனம் போல் இந்த சிப்பி பாறைகள் வடிவில் ஒரு சிம்மாசனம் செஞ்சுருக்கிறாங்க. அதை சேர்ந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா மீன், கடல் மீன்களை பற்றி பெரிய டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அதில் இந்த டால்ஃபின் வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. பாருங்கள், இந்த டால்ஃபின் சூப்பர் இல்லையா? எல்லாரும் இங்கே நின்று நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. நிறைய க்ரௌடு. இப்போ நான் போகிறப்ப 5:30 மணி 6 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மக்கள் வெள்ளம் வந்துகிட்டே இருப்பாங்க. தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய கிஃப்ட், என்ஜாய் பண்ணியிருக்கலாம். தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பிறகு நீங்களும் போனீங்கன்னா நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்றதை ஆணித்தரமாக நான் சொல்வேன். இது பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இங்கே ஒரு தூய்மை மிஷின் என்ற ஒரு போர்டு இருக்கும். இந்த தூய்மை மிஷின் என்ன சொல்ல வருதுன்னா, இந்த இடத்த மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற இடத்தையும் நம்ம சுத்தமாக வச்சுன்னு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த தூய்மை மிஷின். பாருங்கள், பாதி தூய்மை பாதி இங்கிலீஷ், இரு மொழி கொள்கைக்காகவும் இது வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆயிருக்கலான்றது என்னோட இது. சரி, இங்கேருந்து பார்த்துட்டு வந்த உடனே சிறிய சிறிய குடில்கள் இருக்கும். அந்த குடில்கள் வந்து பாருங்கள், மகாராஜா ஒருத்தர் அழகாக வெள்ளை குதிரையில் புறவி ஏறி போயிட்டே இருக்கார். இந்த புறவின்றது குதிரையின் மற்றொரு தமிழ் பெயர். இங்கே பாருங்கள், ஒரு நூலகம். நூலகம் வந்துட்டு நூலகம் புக்கு வைப்பாங்களா இல்லை நீங்கள் கொண்டு வரங்க புக்கு படிக்கணுமான்னு தெரியாது. இது ஒரு நூலகம். ரொம்ப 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 அருமையாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டிசைன் பண்ணது வந்துட்டு காலையில் வர மக்களுக்கு இது யோகா பயிற்சி செய்யக்கூடிய தியான மண்டபம். ரொம்ப அலங்காரமாக, ரொம்ப டிசிப்ளினாக, சிம்பிள் அண்ட் the பெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. காலையில் வாக்கிங் வர மக்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம், கிஃப்ட். தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற பெரிய கிஃப்ட். ஈவினிங்கில் வந்துட்டு குழந்தைகள், மக்கள் எல்லாரும் வரக்கூடிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இந்த ப்ளூ பீச்சை மறக்காமல் நீங்களாம் போய் பாருங்கள். அங்கங்கே நிழல் குடைகள் வச்சுருக்காங்க. நிழல் குடைகள் வச்சுட்டு மியாமி பீச்சில் வந்துட்டு சன்பாத் எடுக்கிற மாதிரி ஒரு ஈஸி சேர் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த ஈஸி சேரில் ஒய்யாரமாக படுத்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, பீச்சை ரசித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு வந்துட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே செல்ஃபி எடுக்கிறதுக்காகவும் படுத்து என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் சன்பாத் எடுக்கிறதுக்காகவும் மக்கள் வெள்ளம் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு எப்போ இடம் கிடைக்கும்னுட்டு. மேலே பாருங்கள், நல்லா வந்துட்டு இந்த குடைகள் இருக்குது. இந்த குடைகள் ஒரு ஒரு குடைகள் கீழேயும் ஒரு ஈஸி சேர் போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக படுத்துட்டு இருக்காங்க. இதை நான் பார்க்குறப்ப எனக்கு மியாமி பீச் தான் வந்து ஞாபகம் வந்தது. மியாமி பீச்சில் தான் வந்துட்டு சன்பாத் எடுக்கிறவங்கலாம் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து சன்பாத் வந்து கொண்டு வரதுக்காகவும் இந்த டிசைன் இது பண்ணுறதுக்காகவும் நம்ம பேசுகிறப்பே மியான்மரை நம்ம சாரி மியாமி பீச்சை நம்ம நினைக்கிறப்போ நம்ம நேராக இது பண்ணுறப்ப என்ன இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கிறப்போ ஒரு ஆகாய விமானம் மேலே நோக்கி பறந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச கேமரா மூலயமா நான் இதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு சின்ன பிழை நிறை எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு பதிவு போட்டிங்கன்னா இன்னும் என்னெல்லாம் பண்ணுறோம்ன்றதை நம்ம வந்துட்டு ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் டேவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்கள் கிட்ட கிடைக்கிற ஒரு ஒரு ஃபீட்பேக்கும் எங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப பெரிய உத்வேகமாக இருக்கும். அதனால நீங்கள் பார்க்குற இந்த மியாமி பீச் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெரினா கடற்கரையை தான் ப்ளூ பீச்சாக மாற்றிருக்காங்க. இந்த ப்ளூ பீச்சை மாற்றுறதுக்கு உண்டான அங்கீகாரம் பாருங்கள். யாரெல்லாம் மெரினா பீச் வராங்களோ இந்த அலைக்கடலில் போய் நின்று காலை இது பண்ணிட்டு கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வந்து இந்த அலை. இந்த அலையை பார்த்துட்டே இருந்தால் போதும், நம்ம கவலையெல்லாம் மெய் மறந்துடும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குதூகலமாக சந்தோஷிக்கிற இடம் இந்த அலைகள். இந்த அலைகள் வந்துட்டு ஒன்றை ஒன்றை தொடுறதுக்காக நீயா நானான்னு போட்டி போட்டு போட்டி போட்டு வந்துட்டே இருக்கும். ஆனால் இது வரைக்கும் தொடுறதே இல்லை. ஸோ இந்த அலைகளுடைய வீழ்ச்சி, இந்த அலைகளுடைய என்ன கோபம், இந்த அலைகளுடைய ஆர்ப்பரிப்பு, இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு கவிஞனாக இருந்தாலும் சாதாரண ஒரு பாமரனாக இருந்தாலும் அவனுக்கு வந்து எல்லையில்லா மகிழ்ச்சியை வந்து இந்த கடல் அலைகள் கொடுக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அலைகள் வந்து 1000 கதைகள் சொல்லும். இந்த அலைகளை வந்து காலார நடந்துட்டு நம்ம வந்தோம்னா அந்த காலுக்கு வந்து புத்துணர்ச்சியும் கிடைக்கும். இந்த பீச்சில் நடந்து வர்றது, இந்த கடலை பார்க்குறது, இந்த பாருங்கள், அதை பார்த்துட்டு வந்தோன்னா ரங்கராட்டினம் சின்ன வயசுக்கே கொண்டு போயிடுறது. இந்த மாதிரி ரங்கராட்டினம் ஏறி இறங்கி பார்க்காத வர மனிதர்கள் கிடையாது. ஆகாயம் பாருங்கள் எந்த அளவுக்கு குளிர்ச்சியாகவும் நிறைவாகவும் ப்ளூவாகவும் மாறி இருக்கு. பார்த்துட்டு வெளியில் வரப்போ நம்மளுடைய மரீனா கடற்கரை ஹைவே பார்க்குறப்ப கண்ணகி வந்து எந்த அளவுக்கு வீரம் மிக்க இந்த சிலம்பை வச்சு நின்றுட்டு இருக்காங்க. பார்க்குறதுல ரொம்ப இருக்குது. மெரினா பீச் மட்டும் கிடையாது, இயற்கை வந்துட்டு நைட்டில் நைட் டைமில் ரோடெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபாரின் மாதிரியே இருக்குது நம்ம ரோடெல்லாம். சென்னை மாநகரம் வந்து ஃபாரின் மாதிரியே இருக்குது. எந்த அளவுக்கு வந்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்க மக்கள் வந்துட்டுன்றதை வந்து இது காணொலி மூலிமா பார்க்குறப்ப தான் நிறைய தெரியுது. மக்கள் வெள்ளம் இருக்காங்களோ இல்லையோ, வண்டிகள் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக், ஹெவி டிராஃபிக்காக இருக்குது. ஒன் சைடு ஃபுல்லாகவே ஃப்ரீ, ஒன் சைடு ஃபுல்லாகவே ஹெவி டிராஃபிக்காக இருக்குது. நீங்கள் எப்போ கிளம்ப போகிறீங்க நம்ம ப்ளூ பீச்சை பார்க்குறதுக்கு? மறக்காமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் இது போல் நல்ல நல்ல ஸ்பாட் உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தால் எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா நம்மளும் சேர்ந்து இந்த மாதிரி காணொளி எடுத்து அடுத்த மக்களுக்கும் தெரிவிக்கலாம்ன்றதை இந்த சின்ன காணொளி மூலிமா நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி காணொளி பிடிக்கும், இந்த மாதிரி மரீனா பீச் பிடிக்குன்றதை நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா, திரும்ப திரும்ப நான் சொல்கிறது காரணம்னா, அடுத்த வீடியோ போடுறப்ப எனக்கு உள்ள பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய நிறை என்ன, என்னோடய குறை என்னன்றதை சுட்டி காட்டினாலும் நான் வந்துட்டு பதிவு பண்ணுறப்ப அடுத்த முறை இதெல்லாம் வராமல் பார்த்துக்கிறதுக்கு வசதி வாய்ப்புகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு எதுக்கு எடுக்கிறோம்னா, நாலு பேருக்கு நமக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணணும், நம்ம ஹைட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான். நிறைய மக்களுக்கு வந்து இந்த ப்ளூ பீச்சையோ மரீனா பீச்லேயோ இந்த அளவுக்கு இருக்கிறது வந்து தெரியாது. அதுக்காக வந்து தான் நான் உங்களுக்கு.